கிரிக்கெட் எல்லாரும், ஏன்னா every other Indian used to watch cricket இல்லையா? நம்ம ஊரில் இட்லி தோசை, அடுத்து கிரிக்கெட் தான். அதை தாண்டி நமக்கு பெருசாக ஒன்றும் நம்ம கவலையெல்லாம் பட்டது கிடையாது. கிரிக்கெட் தெரியாமல் நமக்கு இருக்காது. ஆக்சுவலி அஃபிஷியலி ஸ்பீக்கிங் 1971 முதல் முறையாக ஒரு ஒன் டே மேட்சுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 60 ஓவர்ஸ் மேட்ச் ஆகி அதுக்கப்புறம் 50 ஓவர்ஸ் மேட்ச் ஆகி நம்ம பார்த்துக்கிட்டோம். எனக்கு இது 2020ல் வந்து நிற்கிது. 1971இல் தொடங்கப்பட்டதுலேருந்து அத்தனை ஜாம்பவான்கள்லாம் கிரிக்கெட் உலகத்தில் இருந்திருக்காங்க. யாராலும் டபுள் செஞ்சுரி அடிக்க முடியலை. ஆக்சுவலாக டபுள் செஞ்சுரி அடிக்க முடியலையா, யாரும் டபுள் செஞ்சுரி அடிக்கணும்னு நினைக்கலையா, இதுதான் ஒரு கேள்வி. 2010 பிப்ரவரி மாதத்தில் முதல் முறையாக மாஸ்டர் பிளாஸ்டர் என்று வர்ணிக்கப்படுகிற சச்சின் டெண்டுல்கர் 200ங்கிற மைல்கல்ல தொடுறார். அவ்வளோ பெரிய விஷயம் நடக்குமா அப்படிங்கிறது யாராலும் கனவிலே கூட நினைத்து பார்த்துறாத ஒன்று. கிரிக்கெட் வரலாற்றுடைய நூறாண்டு கால வரலாற்றை தாண்டி ஒன் டே மேட்சஸுடைய 39 ஆண்டுகளுக்கு பிறகு மட்டும்தான் 2010ல் அதை ஒருத்தர் அடிக்கிறான். 2010ல் முதல் முறையாக அடிக்கிறப்ப he was cracking after 39 years, ரைட்டா? ஆனால் அதுக்கடுத்து காமெடி என்ன தெரியுமா? 2010ல் சச்சின் அடித்த பிறகு 2011ல் இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறான் சேவாக். ஒரே வருஷம் 2013ல் ரோஹித் சர்மா பிரேக் பண்ணுறான். 2014ல் மறுபடியும் ரோஹித் சர்மா பிரேக் பண்ணி எங்கே விட்டான்? 250 தாண்டி 264. That's best number now. 39 வருஷம் ஒரு 200 கிடையாது. ஆனால் ஒருத்தன் 200 அடித்த அடுத்த வருஷத்துலேருந்து இன்னை வரைக்கும் 200 அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஏன் அப்படின்னா அடிக்க முடியும்னு தெரிஞ்சிருச்சு, அவ்வளோ மட்டும்தான், வேற ஒன்றுமே கிடையாது. 200ங்கிற நம்பரை அடிக்க முடியும்னு தெரிஞ்சிருச்சு, அதை ஒருத்தன் தொடங்குறான்.
இந்த மாதிரி பிசினஸ் டிப்ஸை உடனடியாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ டக்குன்னு Richness Creator பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.